தேய்ந்து களைப்பில் சலித்த கதைகள் பல இங்கு உண்டு. போதை, அதில் வந்த பாதை, கண்ணீர், அன்பு அத்தனையும் சேர்த்து செதுக்கிய நண்பர்களாக உருவாக்கிய படம் குட் டே. படத்தின் இயக்குனர் அரவிந்தன் அவர்களை பேச அழைக்கிறோம். 96 மெய்யழகன் படத்தின் கோ டைரக்டர் என்பது ஒரு சிறிய குறிப்பு.
Good evening. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் ஃபஸ்ட்டு என்னுடைய thanks. அப்புறம் நோட் ஆஃப் thanks அப்படின்னா, ஏன்னா அவங்களால தான் இதெல்லாம் முடிஞ்சுது. பிருத்விராஜ், கார்த்தியண்ணா, மதன் குணதேவண்ணா, தென் பூர்ணா, முக்கியமாக எங்கள் கோவிந்த் வசந்தா, இவங்களால தான் அது சாத்தியமாச்சு. அப்புறம் நன்றி, thanks.
பேசுவதை விட தன்னுடைய இயல்பான நடிப்பால் எப்போதும் படங்களில் பேசப்படும் நடிகர் கலை இயக்குனர் விஜய் முருகன் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம். ட்ரெண்ட் மியூசிக் ஜிதேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு மேடையில் இருக்க எல்லாமே குட் டே நினைக்கிறேன். உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்றைக்குமே குட் டே தான். ஹாப்பியாக தான் இருக்கேன். அது காரணம் முழுக்க சினிமா தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த படத்தில் நான் நடித்ததை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லணும்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் படம் தான். பிருத்தி நடிக்க கூட்டத்துலேருந்து இது வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டுருக்கு. அப்படிதானே? சரி. ஸோ இந்த படம் வந்து ஆக்சுவலி ரொம்ப நல்ல கதை, எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ஒரு நாள் நைட் நடக்கிற கதை. இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிக்கிறாரு, சூப்பராக பண்ணிக்கிறாரு பிருத்திவி. படம் பார்த்தேன். எனக்கு இதுமா சாரி புதிய பதிமாக ஒரு ஃபீல் ஆச்சு. நல்லாயிருக்கும் அந்த படம். இந்த படத்துக்கு மேடையில் இருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம் மறுபடியும் சொல்கிறேன். ரொம்ப thanks. Thank you.
Thank you, நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். முயற்சி உடையவனுக்கு எட்டு திசையும் ஏற்ற திசைதான். தன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் புதிய புதிய கதாபாத்திரங்களில் தன்னை மெருகேற்றி அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கும் ஜீவா சுப்பிரமணியம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். இங்கே எங்களை வாழ்த்த வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சோஷியல் மீடியா அண்ட் யூடியூப் எல்லாருக்கும் வந்திருக்கீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த படத்தில் நான் வந்து ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் வந்து இவங்க சாரி கட்டிட்டு சுடிதார் போட்டு ஒரு மாதிரியான கதாபாத்திரம் தான் பண்ணுவாங்கன்ற ஒரு இது இருந்தது. அதை வந்து இதில் பிரேக் பண்ணியிருக்காங்க. இயக்குனர் அரவிந்தன் அவர்களும் பிருத்வி சார் அவங்கள எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இங்கே நான் கூப்பிடும்போது சுடிதாரில் தான் போயிருந்தேன். வேணான்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு தான் ரொம்ப நான் நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சார் சொன்னாங்க, சுடிதாரில் பார்க்கும்போது எப்படி இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஒரு காஸ்டியூம் வர வச்சு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஸ்டியூம் வர வச்சு ஒரு ட்ரையல் மாதிரி ஒரு காஸ்டியூம் கொடுத்து எனக்கு அங்கே ஒரு நாள் ட்ரையல் கொடுத்தாங்க. அப்போ வந்து நம்ம பிருத்வி சாரும் அரவிந்தன் அவர்களும் அப்புறமா நம்ம மைக்கேல் இவங்க எல்லாருமே சேர்ந்து எனக்கு வந்து ஒரு நாள் ரிஹர்சல் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஷூட் போகிறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. எனக்கு புல்லட் ஓட்ட தெரியும் நான் போய் சொல்லிட்டேன் அவங்க கேட்கும்போது. அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் அங்கேயும் ஒரு நாள் எனக்கு ஓட்டுறதுக்கு ட்ரெயின் கொடுத்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்த ஜீவாவை வந்து வித்தியாசமான கோணத்தில் பார்ப்பீங்க. இந்த மேடையை யூஸ் பண்ணிக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் உங்கள் சாரியில் வராங்க, சுடிதாரில் வராங்க, வெஸ்டர்ன் கேரக்டர் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி கேரக்டர் உங்களுக்கு சூட் ஆகாதுன்னு நீங்கள் நினைக்க வேணாம். சாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பெண்மையை உணர்ந்தப்போ நான் முதல்ல உடுத்தின உடை இந்த சேலை தான். அதனால எங்கே போனாலும் இந்த சாரியில் தான் போவேன். ஒரு கதாபாத்திரம் கொடுத்து பாருங்க, ப்ரூவ் பண்ணி காட்டுவோம். வாய்ப்புகள் கிடைச்சா தானே ப்ரூவ் பண்ண முடியும். இவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு எல்லாருக்குமே நன்றிங்க குட் டே படத்தோட டீமுக்கு. ரெண்டாவது சிவகார்த்திகேயன் அண்ணா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லாம் வந்து இப்போ வர படங்கள் எல்லாம் பார்த்து ஒரு சில விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி எங்க படத்துக்கும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க படத்தோட பிஆர்ஓ டீமை கான்டாக்ட் பண்ணுங்க சார். ஏன்னா எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுது. ஏன்னா நீங்க கொடுக்குற அன்பு வந்து நீங்க கொடுக்குற சப்போர்ட் எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னு தெரியல, நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ சிவானா கூட நான் ரெமோன்னு ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தர்பார் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சிவானா வந்து அவங்க உதவியாளர்கிட்ட சொன்னாங்களா, நம்ம படத்துல ஒர்க் பண்ண பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் பார்க்க போக முடியல, எனக்கு அதுக்கப்புறம் வேலை இருந்தது. ஸோ இப்போ நான் அண்ணா கிட்ட கேட்குறேன், சிவகார்த்திகேயன் அண்ணா கிட்ட, நீங்கள் நிறைய படங்கள் பார்த்துக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சின்ன சின்ன படங்கள், புது படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு, எங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இது ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் சொல்கிறேன். நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் பிஆர்ஓ டீமை கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. மற்றபடி எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒரு குட் டே நியூ பிகினிங் உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு புது முயற்சி பண்ணிட்டு நாங்கள் காத்துட்ருக்கோம். எல்லாரும் வர 27ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது, பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த படத்தில் கோவிந்த் வசந்தா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் சாங் வந்து கார்த்திக் நேத்ரா சார் எழுதியிருக்காங்க. இதில் அம்புலிய ஆராரவும் மின்மினிய ராசாத்தி பிரதீப் குமார் சார் அவங்களும் ரெகானா பாப்பாவும் பாடியிருக்காங்க. ட்ரெண்ட் மியூசிக்கில் அவைலபிளாக இருக்குது. எல்லாரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you Jeeva. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் நாயகனின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படமாக்கப்பட்ட குட் டே படத்தின் ஒளிப்பதிவாளர். சேலம், பாண்டி, சென்னை, திருப்பூர், சுல்தான்பேட்டை என்று பனியன் கம்பெனி வகைகளில் நிஜங்களோடு காட்சிப்படுத்திய ஒளிப்பதிவாளர். இவர் படத்தின் எடிட்டராக இருப்பது கூடுதல் பலம். அழைக்கிறோம் மதன் குணாதேவ் அவர்களை.
எல்லாருக்கும் வணக்கம். குட் டே. இந்த படம் வந்து ஒரு நைட்டில் நடக்கிற கதை, ஒரு நைட்டில் நடக்கிற கதை. ஸோ நைட்டில் தான் ஃபுல்லாகவே ஷூட் பண்ணோம். மோஸ்ட்லி இந்த டீமில் இருக்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு. ஸோ எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோம் நம்புகிறோம். கம்மிங் 27th release ஆகுது. படம் பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். Thank you.
Thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் காற்றை எதிர்த்து மேலே செல்லும் பட்டம் போல உழைப்பாளிகள் ஒன்று சேர்ந்தால் அந்த இடத்தில் ஒரு புரட்சி உருவாகும். விளிம்பு நிலை மக்களின் ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட தையல் தொழில் பின்னணியில் உருவாக்கப்பட்ட கதை இது. குட் டே படத்தின் ஸ்கிரிப்ட் ரைட்டர் பூர்ணா ஜேஸ் மைக்கேல் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல் மேடை கொஞ்சம் லைட்டாக, முதல் மேடை கொஞ்சம் லைட்டாக ஷிவரிங் தான் இருக்குது. 3 வருஷம் பண்ணோம் இந்த படம். 3 வருஷம் கஷ்டப்பட்டு, எல்லோரும் வழக்கமாக சொல்கிறது தான், இருந்தாலும் 3 வருஷம் ரொம்ப பாடுபட்டோம். ரொம்ப சிம்பிளாக தான் ஆரம்பித்தோம். ரொம்ப பெரிய படம் இல்லை, ரொம்ப சின்ன படம், ரொம்ப அழகான படம். எங்களால் என்ன முயற்சி எடுத்திருக்கோமோ நாங்கள் போட்டிருக்கோம். ஒரு 3 நண்பர்கள் சேர்ந்து கதை இதுதான் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல. நம்ம லிரிக் ரைட்டர் karthicknetha அவருடைய அண்ணனோட கதையை ஒரு நாள் கேட்ட இயக்குனரும் தயாரிப்பாளரும் ஒரு லைன் ஒன்று சொன்னாங்க. அதை வச்சு டெவலப் பண்ணலாம், ஒரு நைட்டில் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்ட்டு. ரொம்ப எங்களுக்கு மனசுக்கு நெருக்கமாக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் நெருக்கமாக இருக்கும். இது வந்து உங்களை என்டர்டெயினும் பண்ணும், உங்களை வந்து என்கேஜும் பண்ணும். ஒரு நைட் லைஃப் தான். நைட் லைஃப் நிறைய படம் பார்த்துருப்பீங்க. மெயினாக ஒன்று நாங்கள் ஒரு சின்ன முயற்சி பண்ணியிருக்கிறது அப்படின்னா, இன்டர்கட் இல்லாமல் போயிருக்கோம். ஃபஸ்ட்டு படத்தோட முதல் ஒரு 2 நிமிஷம் மட்டும்தான் இன்டர்கட் இருக்கும். ஒரு ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன ஒரு மூட் செட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அவங்க அதில் இன்டர்கட் எதுவும் இல்லை. இன்டர்கட் இல்லாமல் அந்த கேரக்டரை ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு திரைக்கதை தான் இருக்கும் இதில். மேக்ஸிமம் பார்க்கும்போது இந்த கேமரா வந்து ஒரு கேரக்டரையே ஃபாலோ பண்ணுறப்போ பார்க்குற பார்வையாளர்களுக்கு இது வந்து ஒரு நைட் லைஃப் ஒருத்தனுடைய அப்படியே வாழ்க்கையை அவனுடைய தொடர்ந்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு பார்வையாளர்கள் கிடைக்கணும்னு நம்புகிறோம்.
சமூக பிரச்சனை இருக்குது, அட்ராசிட்டி இருக்குது, அழுகு இருக்குது, அப்பாவோட பாசம் இருக்குது, அன்பு இருக்குது. இந்த மாதிரியான கேரக்டர் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து வெறும் குடி மட்டும் கிடையாது. தயவு செஞ்சு அதை மட்டும் அழுத்தி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு எழுத்தாளராக கண்டிப்பாக குடி மட்டும் கிடையாது. அந்த குடியால் பல மனநிலைகள் பல வாரியாக பல அடுக்குகளாக மாறும். அந்த மாதிரியான ஒரு பல அடுக்குகள் கொண்ட ஒரு கதாபாத்திரம் தான் இந்த கதையில் இருக்கிற சாந்தகுமார். எழுத்துக்கு வாய்ப்பளித்த என்னுடைய ப்ரொடியூசர், என்னோட டைரக்டர். கிட்டத்தட்ட நானும் டைரக்டரும் காலேஜ் மேட்ஸ் தான். ஒரு NSS கேம்பில் ரெண்டு பேரும் ஒரு ட்ரௌசரை மட்டும் மாட்டிக்கிட்டு கால் மேலே கால் போட்டு அப்படியே வெறும் தரையில் படுத்துட்டு, நீயும் நானும் ஒரு நாள் இதே மேடையில் பார்த்துப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, ஸோ அதனால் எனக்கு எல்லாம் பிளாங்க் ஆயிடுச்சு. அதுதான் நிறைவேறின மாதிரி இருக்குது. அவர் தான் வந்து எனக்கு ப்ரொடியூசர் இன்ட்ரோ கொடுத்தாரு. எழுதுறா அவனால் முடியும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணார். இவர்கிட்ட இயக்குனர் என் நண்பனாக இருந்தாலும் நிறைய அவர்கிட்ட இருந்தும் கற்றுக்கிட்டேன். உண்மை தான். எழுத்து பிழை கூட நான் கார்த்திக் நேத்தா அண்ணன்கிட்ட கற்றுக்கிட்டேன். எப்படி எழுதணுங்கிறது இவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். சாரி, இயக்குனர் இருந்தாலும் என் ஃப்ரெண்டு டக்கு மனசில் வச்சுக்கிறதா. ஸோ எல்லாருமே பாருங்கள். ஒரு ஒரு நல்ல ஒரு ட்ராவல் கிடைக்கும் உங்களுக்கு. வழக்கமாக இல்லாமல் ஒரு புதுசாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்ட்டு எங்களுடைய ஃபுல்லாக எங்களுடைய உழைப்பை கொட்டியிருக்கோம். நீங்கள் தான் ரிசல்ட் சொல்லணும். வர ஜூன் 27 ரிலீஸ். கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல படங்களுக்கு, சின்ன படங்களுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். தொழிலாளர்கள் உழைப்பு ஒரு நாட்டின் முதுகெலும்பு. அவர்கள் உழைப்பு இன்றி எந்த ஒரு நாடும் முன்னேற முடியாது. கால் கடுக்க உழைக்கும் தொழிலாளி, அவர் கண்ணீர் துடைக்கும் ஒரு முதலாளி ஆனதெல்லாம் வரம் என்று வந்த வாழ்க்கை. கவிஞர் பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா வாழ்க்கையில் தான் அனுபவித்த கதையின் ஒரு பகுதியே குட் டே படம். வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா அவர்களை.
ரொம்ப நன்றிங்கக்கா. அதான் என்னோட வாழ்க்கையில் நடந்த சில அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் சொல்லாமல் வேணாமா அப்படின்ட்டே இருந்தேன். அப்போ அது கடந்த கால வாழ்க்கை எல்லாருக்குமே தெரியும், குடிகார வாழ்க்கை தான். அதனால் அதற்கு முன்னாடி நான் சில பேருக்கு இங்கே நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல பாலாஜி தரணிதரன் அண்ணா இங்கே வந்ததுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. என்னோட சினிமா பயணத்தை ரொம்ப ஆக்கப்பூர்வமாக தொடங்கி வச்சவர் அவர் தான். அவரோட ஒரு பக்க கதை எழுதும் முதல்ல என்னை ரூம்குள்ளே போட்டு பூட்டிடுவார், வெளியே போனால் குடிச்சிருவேன் அப்படின்ட்டு. அப்படிதான் அப்படி பேர் அன்போட எல்லாம் கட்டி கட்டி தூக்கிட்டு வந்த ஒரு ஆள் தான் நான் இங்கே.
பிறகு நிறைய எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு வந்திருந்த அத்தனை பேருக்குமே, ராஜமுருகன் அண்ணாக்கு முக்கியமாக, ராஜமுருகன் அண்ணாவும் என்னுடைய சில பல ஆட்டங்கள்லாம் பார்த்தவர் தான். அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது அந்த ஆட்டம் ஏன் நடந்தது அப்படின்னு புரியும். கோவிந்த் வசந்தாக்கு இந்த நேரத்தில் நன்றி. கோவிந்தால இங்கே வர முடியல, ஆக சிறந்த பாடல்கள் கொடுத்துருக்காப்புல. அதுவும் மின்மினிய ராசாத்தியும் அம்புலி ஆராரோ வந்து உறுதியாக எல்லாரையும் தாளாட்டிட்டு இருக்கு. பிறகு எல்லோருக்குமே இந்த நேரத்தில் என்னோட நன்றி. இயக்குனர் பற்றியும் தயாரிப்பாளரை பற்றியும் நான் கடைசியாக பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ரைட்டர் சொன்ன மாதிரி இந்த திரைப்படம் வெறும் குடியை மட்டும் பேசுவதில்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆமாம், அதுதான் உண்மை. முன்ன எப்போ நான் வாசித்த ஒரு கட்டுரை, ஒரு உளவியல் கட்டுரை. அது வந்து வளர்ந்த நாடுகள் அப்படி அதை பற்றி சொல்லும் போது வளர்ந்த நாடுகளினுடைய உளவியல் எப்படி இருக்குது அப்படின்னு அந்த கட்டுரை சொல்லுது. வளர்ந்த நாடுகளினுடைய உளவியல் வந்து ஸ்கீசோஃபீனிக் சொசைட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லுது அந்த கட்டுரை. ஸ்கீசோஃபீனிக் சொசைட்டின்னா ஒரு மனப்பிறழ்வுக்கு ஆளான சமூகமாக வளர்ந்த நாடுகள்லாம் இருக்குது. வளரும் நாடுகள் எல்லாமே ஒரு கில்ட் மேனிக் சொசைட்டியாக இருக்குது அப்படின்னு அந்த கட்டுரை வந்து ஆணித்தரமாக ரொம்ப ஆழமாக சொல்லி அதை விளக்குது. இந்த கில்ட் மேனிக் சொசைட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் குற்ற உணர்வும் இருக்கும், இன்னொரு பக்கம் அச்சமும் இருக்கும். இது ரெண்டும் பின்னி பிணைந்த ஒரு சமூகமாக வளர்ந்து வரும் சமூகங்கள்லாம் இருக்குது அப்படின்ற அந்த ஆய்வு சொல்லுது. இந்தியா மாதிரி, நம்ம தமிழ்நாடு மாதிரி ஆன இந்த வளர்ந்து வந்து கொண்டு இருக்கின்ற சமூகமும் அதே மாதிரி ஒரு கில்ட் மேனியாக் சொசைட்டி தான். இப்படியான கில்ட் மேனியாக் சொசைட்டிக்குள்ள ஒருவன் எப்படி குடிகாரனாக மாறலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதற்கு நிறைய நிறைய காரணங்கள் உண்டு, நிறைய காரணிகள் உண்டு. அப்படி ஒரு காரணத்தில் போய் வீழ்ந்தவன் தான் நானும். ஒரு 20 வருடம் போதைக்குள்ளேயே உழன்று மயக்கத்திலேயே எல்லாத்தையும் செஞ்சு அப்படி இருந்தவன் தான். அந்த கட்டுரையை வாசிக்கும் போது எனக்கு அவ்வளோ வியப்பாக இருந்தது. ஓ, நமக்கும் இந்த மாதிரி நோய் தான் இருந்திருக்கு போல அப்படின்ட்டு. அப்படி இந்த குடிக்கான சமூக காரணிகள் நிறைய இருக்கு. முதல்ல சமூக கட்டமைப்பு ஒரு காரணமாக இருக்கு ஒருவன் குடிகாரனா மாறுறதுக்கு. அதன் பிறகு இந்த பொருளாதார ஏக்கம்னு ஒன்று சொல்லுவோம். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு இல்லையா? ஒரு பக்கம் பணம் போயிட்டே இருக்கு, ஒரு பக்கம் பணம் இல்லை. ஆனால் அதே உழைப்பு தான் போடப்படுது. ஆனால் வரலங்கும் போது கிடைக்கக்கூடிய அந்த ஏக்கம், அந்த ஏக்கத்தை வெளிப்படுத்த முடியாமல் செயல்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய அந்த ஆற்றாமை, அந்த இயலாமை, இது எல்லாமே டபால்னு தள்ளி கொண்டு போய் போதை பக்கம் விட்டுரும். இந்த பொருளாதார ஏக்கம் ஒன்று. பிறகு நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்திற்குள்ள, இந்த நவீன சமூகத்துக்குள்ள அந்நியமாக நம்ம ஆயிடும். ஏதாவது ஒரு வகையில் ஒரு எலிமினேட் பண்ணப்படுறோம். அது ஒரு பெரிய காரணமாக இருக்குது ஒருவன் போதைக்குள்ள ரொம்ப சுலபமாக போகிறதுக்கு. அதன் பிறகு அந்த தந்தையின் அந்த மேலாதிக்கம் ஒன்று இருக்கு இல்லையா? சின்ன குழந்தையிலிருந்து ஒரு தாயினுடைய மேலாதிக்கம் ஒரு குழந்தையை வளர்ந்த பிறகு ரொம்ப ஈஸியாக கொண்டு போய் குடிக்குள்ளே விட்டுரும். அதே மாதிரி தான் தாயினுடைய மேலாதிக்கமும்.
ரொம்ப டாமினேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது இல்லையா, அந்த குழந்தை சின்ன வயசில் தெரியாமல் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே போதைக்குள்ளே போய் ரொம்ப ஈஸியாக விழுந்துருது. அப்படி வீழ்த்தப்பட்டவன் தான் நானும் ஒருத்தன். இப்படி நிறைய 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 காரணங்கள் இருக்குது. அகக்காரணங்களாக நிறைய இருக்குது. இப்போ நான் சொன்னதெல்லாம் புறக்காரணங்களாக இருக்குது. புறக்காரணங்கள் இன்னும் நிறையா இருக்குது. நம்முடைய அந்த மத மேலாதிக்கம், சாதிய படிநிலைகள், இந்த ஒடுக்கப்படுதல், புறக்கணிக்கப்படுதல், இப்படி ஊர்பட்ட காரணம் இருக்குது ஒருத்தர் குடிகாரன் ஆகிறதுக்கு. சும்மா இதை குடிச்சிட்டான் அப்படி இல்லை. குடிங்கிறது தப்பாக இருந்தாலுமே அதற்கு பின்னால் இவ்வளவு பேருடைய பங்கு இருக்குது ஒரு தனி மனிதன் குடிகாரன் ஆகிறதுக்கு. அகக்காரணங்களாக நிறைய இருக்குது. தனிமை உணர்வுங்கிறது ஒன்று. உலகம் முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கான்டெம்பரரி வேர்ல்டில் நம்ம சொல்லக்கூடிய இந்த போஸ்ட் மாடர்ன் யுகத்தில் சலிப்புணர்வு, போர்டம் சொல்கிறோம்ல, அது இன்னைக்கு பெருகிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே நம்ம போதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த சலிப்புணர்வை எதிர்கொள்ள முடியாமல் இருக்கிறது தான் அப்படிங்கிறது இன்னைக்கு ஆய்வுகள்லாம் சொல்லும் போது காலகாலமாக இதுதான் இருந்துகிட்டு இருக்கு போல. இப்படி ஏதோ ஒரு காரணம் இருந்தால் ஒருத்தர் குடிக்குள்ள தள்ளிக்கிட்டே இருக்கு. இது ஒன்று. அதே மாதிரியான தனிமை உணர்வு ஒன்று. அப்புறம் வேக்கம் உணர்வுன்னு ஒன்று இருக்குது. அந்த வெறுமை உணர்வு அது காலகாலமாக இருக்குது, இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அன்னோன் வேக்கம்னு சொல்லுவாங்க அதை. ஏன் அப்படி திடீர்னு திடீர்னு ஒருத்தர் குடிக்க போயிடுவான், நல்லா தான் இருப்பான், திடீர்னு போதைக்குள்ளே போயிடுவான், ஏன் காரணம் கேட்டால் அவனுக்கும் தெரியாது. அச்சம் ஒரு காரணம். இப்படி என்னென்ன ஒரு குற்ற உணர்வு ஒரு பெரிய காரணம். அதே மாதிரி காமத்திற்கு சரியான வடிகால் கிடைக்க முடியாமல் பித்து பிடிச்சு போய் தப்புன்னு உணர்ந்து அந்த படபடப்போடையே ஒருத்தர் குடிக்குள்ளே போனவங்களா இருக்கான். இப்படி குடிக்கான காரணங்கள் நிறைய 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 இருக்கு. அப்படி இந்த மாதிரியான ஊர்பட்ட குடிகாரனாவதற்கான காரணங்கள் இருக்கு இல்லையா? இந்த குட் டே திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த சாந்தகுமாருக்கு சில காரணங்கள் இருக்கு. அவன் ஏன் குடிக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஆணித்தரமான உளவியல் காரணங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாத்துக்குமே அதை உணர முடியும். இந்த முதலாளித்துவம் ஏற்படுத்தக்கூடிய தனிமை உணர்வு, அந்நியமயமாக்கல் ரொம்ப ஆழமாக இந்த படத்தில் வெளிப்பட்டிருக்கு. இன்னொன்று, இந்த நவீன சமூகம் ஏற்படுத்தக்கூடிய இருத்தலியல் சிக்கல் இருக்கு இல்லையா, அதன் விளைவாக ஒருத்தனுக்குள் இருக்கக்கூடிய இயலாமை, ஆற்றாமை, அதை இந்த படம் ரொம்ப தெளிவாக உணர்வுபூர்வமாக ஆகச்சிறந்த கதை வழியாக ரொம்ப இயல்பாக கடத்தி கொண்டு போயிட்டே இருக்கு. நான் படத்தை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப வியப்பாக தான் இருந்தது. வெறும் ஒரு குடிகாரன் ஒரு இரவு குடிக்க ஆரம்பிச்சான் பகலில் மாறணும் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் அதுக்கு அந்த பின்னப்பட்ட திரைக்கதை இருக்கு இல்லையா, ரொம்ப அழகாக இயக்குனர் அரவிந்த் அவர்களுக்கும் கதாசிரியர் மைக்கேலுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதுக்கு வெறுமனே ஒரு கொண்டாட்டமான ஒரு படமாக இல்லாமல் அந்த குடியை வந்து நியாயப்படுத்தவும் செய்யாமல் அது தப்பு அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்லி, ஆனால் அவன் குடிக்க போனதுக்கான காரணம் அவன் மட்டும் கிடையாது, பல பேர் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த படத்தில் சொல்லி, ஒருத்தன் குடிக்கிறதுக்கு ஊருப்பட்ட காரணம் இருக்கலாம், அவன் குடிக்க வேணாங்கிறதுக்கு அதே மாதிரி ஒரே ஒரு காரணம் அவனுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். எனக்கு அப்படி நிறைய பேர் ஏற்படுத்தி கொடுத்துதான் ஒரு 20-25 வருஷ குடி போதையிலிருந்து நான் வெளியே வர முடிஞ்சது. இந்த திரைப்படம் அப்படி குடிக்கிற என்னுடைய தமிழ் மக்கள், என்னுடைய அண்ணன்கள், என்னுடைய தம்பிகள், என்னுடைய அக்காமார்கள், என்னுடைய தங்கச்சிமார்கள், இவங்க அத்தனை பேருக்குமே இந்த படம் கை கொடுத்து வா, எதுக்குமே தீர்வு குடி இல்லை, நம்ம முன்னோக்கி போவோம் அப்படின்னு ரொம்ப அரவணைப்பாக மயிலழகாக தடவி கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக உறுதியாக இருக்கும். இந்த படத்தை நீங்கள் அத்தனை பேருமே பார்க்கணும். அரவிந்தோட உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. இந்த படத்தில் வெறுமனே ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் லைட்டாக ஜஸ்ட் லைக் that ஆரம்பிச்சது தான். பிருத்திவிக்கும் அரவிந்த் உட்காந்து ஒரு நாள் இரவு பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒன்று பண்ணலாமா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு விதை வந்து அவங்க ரெண்டு பேரும் எனக்கு அழைச்சி, நாங்கள் தான் ஒரு சிலபஸ் மாதிரி இருந்தோம். குடி அப்படின்னா ஓ கார்த்திகத்தை கூப்பிடலாமே அப்படின்ற மாதிரி அவ்வளோ அவ்வளோ கேவலமாக தான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆமாம், அப்புறம் நாங்களும் போய் உட்காந்து பேச பேச ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுனதெல்லாம் ஒரு ரெக்கார்டில் பண்ணி, அதன் பிறகு சில ஒரு திரைக்கதைக்கு தேவையானதெல்லாம் சில இருக்கு இல்லையா, மக்கள்கிட்ட காமிக்கும் போது வெறுமனே அந்த ராவா அதை கொடுக்க முடியாது. அவங்களோட நிறைய அவங்களும் சீன்ஸ்லாம் நிறைய ஆட் பண்ணி இது ஒரு கதை கோர்வையாக கொண்டு வந்து இங்கே பாட்டு வைக்கலாம் அங்கே பாட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு அந்த முக்கியமாக அந்த மின்மினிய ராசாத்தி பாட்டும் அம்புலி ஆர்ஆர்ஓ பாட்டும் வந்து கரெக்டான இடத்துல படத்துக்குள்ளே இருக்கும். உறுதியாக நமக்கு சின்ன நெகிழ்வு ஒன்று ஏற்படும் மனசுக்குள்ள. அது நான் உறுதியாக சொல்கிறேன். ஒரு சினிமா ரசிகனா, பாடலை எப்போதும் ரசித்து கொண்டே இருக்க ஒரு கவிஞனா அந்த ரெண்டு பாட்டும் நிச்சயமாக எல்லாத்தையும் தாளாட்டும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை பேருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. ஏன்னா அந்த நண்பர் சொன்ன மாதிரி ஒரு 3 வருடம் படம் நிற்கும் நடக்கும் நிற்கும் நடக்கும் அப்படிதான் இருந்தது. அதெல்லாம் மீறி இந்த படம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இந்த மாதிரியான நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு தோணுது. இந்த பெரிய கதை இது ஒரு நாள் இரவு நடக்கிறதுனால அந்த இரவுக்குள்ளே என்னென்ன அமைக்க முடியுமோ அது மட்டும்தான் இருக்குது. இந்த படம் வெற்றி அடைந்து பொருளாதார ரீதியாக தயாரிப்பாளர் நல்ல என்ன வளம் அடைஞ்சாருன்னா இன்னும் 2 பார்ட் இருக்குது இதோடது. அவன் ஏன் குடிகாரன் ஆனான் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. குடியை விடுவதற்காக அவன் எடுத்த முயற்சிகள்லாம் என்ன அப்படிங்கிறது ஒரு பார்ட்டாக வரணும்னு விருப்பப்படுறோம். அது இதோட வெற்றி தான் தீர்மானிக்கும். அதனால் அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் அந்த ட்ரைலர் கட்ஸ் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக. அந்த லியோன் அண்ட் டார்வின் அவங்க 2 பேருக்குமே மியூசிக் போட்டிருந்தாங்க அவங்க ட்ரைலருக்கு டீசருக்கெல்லாம். ரொம்ப புது சவுண்டாக இருந்தது. லியோன் அண்ட் டார்வினுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள், நன்றி. ராஜமுருகன்னா இந்த மேடையில் வந்து எங்களுக்காக இருந்து இதை நிறைய முன்னெடுத்து கொடுத்தவர் அவர் தான். இது இப்படிலாம் போகலாம் அப்படிலாம் போகலான்னு ஒரு வழிகாட்டியாக இருந்து முன்னெடுத்து கொடுத்தவர். நினைக்கிற நேரத்தில் தம்பியாக மனப்பூர்வமான நன்றி. இப்போதைக்கு இதுதான் போதும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.